الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒவ்வொரு கூட்டத்தினர்களாக படைத்து அந்த ஒவ்வொரு கூட்டத்தினர்களுக்கு என்று ஒரு நபிகளை ஒரு நபி அவர்களை அனுப்பியிருக்கின்றான். அந்த ஒவ்வொரு கூட்டத்திலும் அல்லாஹு தாலா நம்மை தேர்ந்தெடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்திற்கு பின்னால், நபி பட்டம் வழங்கியதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று பார்த்தோமேயானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு என்ற ஒரு மலையில், மலை பேர் என்ன, நூறு என்ற ஒரு மலையில் ஹிரா குகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொண்டு அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா அவனையும் அவன் படைத்த சர்வ சர்வ கோடி சிருஷ்டிகளையும் நினைத்து திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய நுபுவத்துடைய அடையாளங்கள் எல்லாம் வருகிறது. கனவு காண்கிறார்கள். மறுநாள் எழுந்து பார்த்தால் அந்த கனவுகள் எல்லாம் மறுநாள் எழுந்து பார்த்தால் அந்த கனவுகள் எல்லாம் நிஜமா நிஜத்தில் நடக்கிறது. இது போன்ற நுபுவத்தினுடைய அடையாளங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் வருகிறார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இக்ரா, நீங்கள் ஓதுவீராக என்று கேட்கிறார். நான் ஓதக்கூடியவனாக இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இக்ரா, நீங்கள் ஓதுங்கள் என்று சொல்லி காட்டுகிறார். அப்பையும் பெருமானார் சொன்னாங்க, நான் ஓதக்கூடியவனாக இல்லை என்று. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து இப்பொழுது நீங்கள் ஓதுவீராக என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள்.
அப்ப முதலாவதாக இறங்கப்பட்ட ஆயத் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியான ஹதீஜா நாயகம் அவர்களிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள், என்னை போர்த்துங்கள் என்று. என்னை போர்த்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே ஹதீஜா நாயகம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் யாருக்கும் நீங்கள் தீங்கு செய்ய மாட்டீர்கள், அனைவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடியவர்கள், நீங்கள் அன்பு காட்டக்கூடியவர்கள், உங்களுக்கு எந்தவித தீங்கும் வந்து சேராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா நாயகம் அவர்கள் ஆறுதல் சொல்லிட்டு பின்பு பெருமானார் ஹதீஜா நாயகத்தினுடைய சிறிய தந்தையான வரக்கா இப்னு நௌஃபல் என்ற ஒரு மனிதரிடத்துல ஹதீஜா நாயகம் அழைச்சிட்டு போறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழைச்சிட்டு போனா அவங்க யாரு அப்படின்னு சொன்னா முந்தைய வேதங்களை எல்லாம் நன்கு அறிந்து இருக்கக்கூடிய ஒரு அறிஞர். அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹதீஜா நாயகம் அழைத்து செல்கிறார்கள். நடந்த அனைத்து விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கா இப்னு நௌஃபல் இடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப வரக்கா இப்னு நௌஃபல் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் இந்த உம்மத் உம்மத்திற்கு என்று அனுப்பப்பட்ட நபியாக இருக்கிறீர்கள். அல்லாஹு ஜல்லஷானு தாலா இந்த உம்மத்திற்கு என்று உங்களை அல்லாஹு தாலா நபியாக அனுப்பியிருக்கின்றான். இன்று எப்படி இந்த மக்கள் எல்லாம், இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு நாள் உங்களை விரட்டி அடிப்பார்கள், ஊரை விட்டு துரட்டுவார்கள் என்றெல்லாம் அவர்கள் சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என் மேலே என் மேல் இவ்வளவு பாசம், இவ்வளவு அன்பு வைத்திருக்கக்கூடிய இந்த மனிதர்களா என்னை அடித்து விரட்டுவார்கள் என்று கேட்ட பொழுது, ஆம், இந்த மனிதர்கள் தான் உங்களை அடித்து விரட்டுவார்கள். நான் உங்களிடம் உங்களுக்கு ஹயாத்தா, நான் ஹயாத்தா இருப்பேனானால் நான் என்ன செய்வேன், உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொன்னாங்க. ஆனா வரக்கா இப்னு நௌஃபல் என்பவர்கள் சிறிது சிறிது நேரம் சிறிது காலங்களிலே என்ன செஞ்சுட்டாங்க, மரணித்து மரணித்து விட்டார்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி ஏற்றி வைக்கிறார்கள். அல்லாஹு தாலா வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரு தூதராக இருக்கிறார்கள் என்ற இந்த திருக்கலிமாவின் பக்கம் ஒவ்வொரு மனிதர்களையா ஒவ்வொரு மனிதர்களால் என்ன செய்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க. முதலாவதாக ஹஜினா நாயகத்திட்ட போறாங்க.
அல்லாஹ் தாலா என்னை நபியா அனுப்பி இருக்கிறான் அப்படின்னு. ஹதிஜா நாயகம் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. பிறகு தன்னுடைய தோழரான அபூபக்கர் நாயகத்திட்ட சொல்றாங்க. அவங்கள்ட்ட சொன்னோன்னே அவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு தன்னுடைய அடிமையான ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அவங்க அவர்களிடத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். அவர்களும் இஸ்லாத்தை தழுவி விடுகிறார்கள். பிறகு தன்னுடைய பொறுப்பில் வளருகின்ற ஒரு சிறுவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்ல சொன்னவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாத்தை தழுவி விடுகிறார்கள். அபூபக்கர் நாயகம் அதோட சும்மா இருக்கல. அபூபக்கர் நாயகத்திற்கு அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய நண்பர்களை எல்லாம் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உஸ்மான் ரலியல்லாஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்களையும், ஸைத் இப்னு ஸைத் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்களையும், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, சஅத் ரலியல்லாஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு போன்ற இந்த மாதிரி சஹா இந்த இத்தனை சஹாபாக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச குறை அதை ஃபர்ஸ்ட் அமுத்து போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சஹாபாக்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அபூபக்கர் நாயகம் அவங்க என்ன செய்யறாங்க? அழைக்கிறார்கள். அழைத்து பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவு வருகிறது, உங்களை நெருங்கி இருப்பவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை ஊட்டி அச்சமூட்டுங்கள் என்று. அல்லாஹ் தாலா பகிரங்கப்படுத்துங்கள், உங்களுக்கு கொடுத்த இந்த விஷயத்தை நீங்கள் பகிரங்கப்படுத்துங்கள் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மருவா சஃபா என்ற ஒரு மலையின் மீது ஏறி அங்க நிக்கிறாங்க. நின்று எல்லா மக்களையும் அழைக்கிறாங்க. எல்லா மக்களையும் அழைச்சோடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழ அழைச்சிட்டாங்க, சாதிக்குல் அமீன் என்பவர் அழைத்து விட்டார்கள் என்று சொல்லி எல்லா மக்களும் எல்லா மக்காவாசிகளும் என்ன செய்யறாங்க? திரண்டு ஒன்று ஒன்று திரண்டு வந்து நிக்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த மலைக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய குதிரைப்படை உங்களை தாக்குவதற்காக வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா அப்படின்னு கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆம், நீங்கள் உண்மையை சொல்லக்கூடியவர்கள், நீங்கள் சொன்னால் நாங்கள் நம்பதான் செய்வோம் என்று கேட்டாங்க. அப்ப இதை நம்புங்க, அல்லாஹ் தான் நம்மளுக்கு இலா, அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. இன்னும் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய திருத்தூதராக இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க. எல்லா மக்களும் செத்த நேரத்துல ஒரு ஒரு பதில் சொல்லாம போயிட்டாங்க. அபூலஹப் என்ன செய்தான்? பெருமானாருடைய சிறிய தந்தை அபூலஹப் என்ன செய்யறாரு?
உன் மீது நாசம் உண்டாகட்டுமாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றோம். அல்லாஹ் தாலா என்னுடைய நேசனையா திட்டி, என்னுடைய நேசனையா நீங்கள் திட்டினை, நீ நீ திட்டினாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதன் காரணமாக அல்லாஹு தாலா ஒரு அல்லாஹு தாலா வஹி இறக்கி வைக்கிறான். தப்பத் யதா அபீ லஹபி வ தப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப் என்ற ஆயத்தை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதன் காரணமாக அபூ லஹபின் பக்கம் அல்லாஹு தாலா இவ்வளவு சபித்து பேசுகிறான் நண்பர்களே. பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் கூடக்கூடிய இடங்கள் எல்லாம் தெருக்களில், கடை வீதிகளில், ஹஜ்ஜுக்கு வருபவர்களின் ஒவ்வொரு கூடாரங்களிலும் சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பற்றி எற்றி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அதற்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வராங்க. பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. சஹாபாக்களை எல்லாம் இஸ்லாத்திற்கு ஏற்றதன் காரணமாக சஹாபாக்களை எல்லாம் எப்படி எல்லாம் துன்புறுத்தினார்கள் என்று பார்த்தோமேயானால், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அவர்கள் வந்து உமையா என்ற ஒருவருக்கு என்ன செய்திருக்கிறாங்க, அடிமையா இருக்காங்க. பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றதை பார்த்தவுடன், பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்தை பார்த்தவுடன் இஸ்லாத்தை ஏற்றதை தெரிஞ்சோன பிலால் ரலியல்லாஹை போட்டு அந்த வேதனைப்படுத்துறாங்க. பாலைவனத்துல போடுறாங்க. பாலைவனத்துல கடும் வெயில்ல போட்டு பிலால் ரலியல்லாஹு அந்த நெஞ்சு மேல ஒரு பாறாங்கல்ல தூக்கி, பெரிய மிகப்பெரிய பாறாங்கல்ல தூக்கி வைக்கிறாங்க. அப்பயும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த வலியை தாங்கிட்டு இந்த சைடு நவர முடியாது, அந்த சைடு நவர முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் ஒருவன், அஹத் அஹத் என்றுதான் சொன்னார்கள் நண்பர்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி துன்புறுத்தப்பட்டார்கள். பிறகு அதே போல் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்களுடைய தாயாருமான சுமையா என்ற ஒரு தாயார், அவங்க அவங்க மூணு பேரையும் மிக கொடுமைப்படுத்துகிறார்கள் இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக. அப்ப அபூஜஹல் என்ன செய்யறான் அப்படின்னா, உம சுமையா ரலியல்லாஹு அவங்களை வந்து ஈட்டியால குத்தி கொலை பண்ணிடுறான். இஸ்லாத்துல முதல் முதலாக ஷஹீதான ஒரு ஒரு ஷஹீதான ஒரு நபர் என்று சொன்னால் அது உமையார் சுமையார் ரலியல்லாஹு அவர்கள் தான் நண்பர்கள். இது போன்று இவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அதே போல் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சம்பவம். அவர்கள் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே போல முஸ்ஆப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்ஆப் இப்னு உமைர் ரலியல்லாஹு யாரு? அவர்கள் மிகப்பெரிய ஒரு பணக்காரர். அவர்கள் ஒரு நாளைக்கு புதிய ஆடை, மறுநாள் அந்த ஆடையை உடுத்த மாட்டாங்க, மறுநாள் வேற புதிய ஆடை உடுத்துவார்கள். இது போன்றெல்லாம் சஹாபா அவர்கள் இஸ்லாத்தின் ஏற்றத்தின் காரணமாக தான் உடுத்திருந்த, இடுப்பில் உடுத்திருந்த ஒரு பழைய துண்டை தவிர மற்ற அனைத்தையும் தன்னுடைய தாய் தந்தை என்ன செய்து விட்டார்கள்? உருவி விட்டு அனுப்பிவிட்டார்கள் என்பது. பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள்? அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தின் ஏற்ற காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மக்காவில் ஒரு முறை மக்காவில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு ஒட்டகத்தினுடைய குடலை தூக்கி போட்டுறாங்க. அப்ப போட்டோன்னே பெருமானாரால எந்திக்க முடியல. பிறகு பாத்திமா ரலியல்லாஹு வந்து எழுப்பி விடுறாங்க. அந்த குடல்லாம் தூக்கி போட்டோன்னே அதுக்கப்புறமா எழுந்து உட்கார்றாங்க. அப்ப இது போன்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இஸ்லாத்தின் இஸ்லாத்தின் மீது உறுதியாக இருந்ததின் காரணமாக இவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் நண்பர்களே. பெருமானார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எப்படி இஸ்லாத்தில் உறுதியாக இருந்தார்களோ அதன்படி நாமும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.